முதல்ல ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் ஒரு விஷயத்த கையில் எடுத்து பெரிய பெரிய வெற்றி பெற்றிருக்கீங்க மேல அனாவசியமா ஒரு கலவரத்தை கிரியேட் பண்ணி வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு பயந்து உங்களை கலைச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான் இது நிச்சயமா வந்து கண்டிக்க விஷயம் அவங்க இந்த மாதிரி செஞ்சத ஆனா இதங்கல்லும் எடுத்துக்கலாம் இவங்களுடைய முகத்திரை எல்லாம் கிழியறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருந்துச்சு அவனே தீய வச்சு கொளுத்துறான் அவனே வந்து போய் பொம்பளை போலீஸ் எல்லாம் போய் வீட்டுக்கு தீய வைக்கிறாங்க வண்டிகளை அடிச்சு இருக்கிறாங்க அரசாங்க சுத்த அவங்களே கொளுத்திக்கிறாங்க அதெல்லாம் நமக்கு தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பு இதெல்லாம் நம்ம தானே பாத்திருக்கோம் இன்னொன்னு ரெண்டாவது விஷயம் நமக்கு யாரு நண்பன் நமக்கு யாரு துரோகி நம்ம யாருக்காக நிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த போராட்டம் நமக்கு கத்து கொடுத்துருக்கு ஏன்னா நம்ம வந்து மீன் விக்கிறாங்க குப்பை அல்றாங்க நம்மளோட கழிவுகளை எடுக்கிறாங்க அப்படின்னு யாரையெல்லாம் நினைச்சமோ யாரையெல்லாம் சேரிக்காரங்க இவங்கெல்லாம் நமக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சோமோ தான் இன்னைக்கு நம்ம பசங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணியிருக்காங்க வீட்டுல அடைக்கலம் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு வந்து பசங்களுக்கு இந்த அடியில பாதியை வாங்கி இருக்கிறாங்க கடல்வழிய காலையில வந்து மீட்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க போராடி இருக்கிறாங்க நம்ம யாருக்காக எல்லாம் வந்து யாரெல்லாம் நம்ம ரொம்ப பெரியவன் நினைச்சோமோ அவன் வந்து கோ ஹோம் ஆக்டிவிட்டி நடக்குது தீவிரவாதம் அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசினானுங்க இவனுங்களுக்கெல்லாம் தான் நம்ம நிக்கணுமா இல்ல அந்த மக்களுக்காக இனிமே அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா முன்னாடி போய் நிக்கணுமான்னு நம்ம யோசிக்க வேண்டிய நேரம் இது அதுக்காக பாடுபட வேண்டிய வேலை செய்ய வேண்டிய நேரம் இது